மூன்று சங்கிகளும் சொல்லுவார்கள் கலைஞர் ஊழல்வாதி சர்க்காரியா கமிஷன் என்று சர்க்காரியா கமிஷனில் விஞ்ஞான ஊழல் என்று இந்த பாஜக சங்கி ஆர்எஸ்எஸ் கும்பல் பரப்பு நீங்கள் நெஞ்சை நிமருத்தி சொல்லுங்க நெஞ்சை நிமருத்தி சொல்லுங்கள் சர்க்காரியா கமிஷனுடைய அறிக்கையில் மாண உள்ளவன் எவனாவது இருந்தால் விஞ்ஞான ஊழல் என்கிற ஒரு ஒரு வற்றை வரியைக் காட்டி நான் இந்த இயக்கத்தை விட்டு போகிறேன் என்று சவால் விடுங்கள் அப்படி எந்த இடத்திலும் சர்க்காரியா கமிஷனில் இல்லை நண்பர்களே

இருக்கிற கூட்டத்தை சட்டப்படி இந்து இந்து ஏற்றுக்கொண்டு சாமியை வணங்கிவிட்டு வந்தவர்கள் உயர்த்தி காட்டுங்கள் அந்த நினைவுக்கு வருபவர் நம்முடைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அவர் கேட்கிறார் அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது அமைச்சராக இருக்கிறார் என்று இங்கே இருக்கிற இளைஞரணி பட்டாளத்தை பார் உன்னை போல உன்னை போல குறுக்கு சால் ஓட்டி குறுக்கு வழியில் வந்து ஆட்டுக்குட்டிகளாக வார்ரூம் நடத்தி படத்தை எடுத்து அடுத்தவன் குடியை கடுப்பவன் எங்கள் தலைவன் இந்த இனத்துக்காய் இந்த மண்ணுக்காய் நாளைய தலைமுறைக்காய் குடியுரிமை திருத்த சட்டத்தை மேடையில் கிழித்து போட்டு இதோ நான் வருகிறேன் அனிதா மட்டுமல்ல யார் பாதிக்கப்பட்டாலும் நான் வந்து நிற்பேன் சொன்ன எங்கள் வருங்கால தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பற்றி பேசுவதற்கு ஆட்டுக்குட்டிகளுக்கு அதிவீரங்களை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை நண்பர்களே சனாதனத்தின் பேரறிக்க இந்த திராவிட சமூகத்திற்கு நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்கிற மாபெரும் கொடை நம்முடைய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வந்தாயே தாயே வாமகனே என்றாயே தந்தாயனாவில் சரம் சரமாய் தமிழ் பாடல் உன்னை மறப்பேனா உனைபாடாது இருப்பேனா என்னை எரித்தாலும் எரியும் என்னென்றும் நினைக்கும் அடி சின்ன மகனினுடைய மகனுடைய வணக்கங்கள் அவையை வணங்கி மகிழ்கிறேன் நாளை அயோத்தியில் நாளை அயோத்தியில் மண்டியிட்ட சாவர்கர் கும்பல் ராமன் சாமி என்கிற பெயரால் விழா எடுக்கிறார்கள் ஆனால் ராவண பட்டாளத்தின் கூட்டம் ராமசாமியின் பெயரால் ராமசாமி பேரன் உதயநிதி ஸ்டாலின் நடத்துகிற சுயமரியாதை மாநாட்டிற்கு வந்திருக்கிறவங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன் நண்பர்களே நூறு ஏக்கர் நிலம் மாநாட்டினுடைய பிரம்மாண்டம் இளைஞர்கள் ஒன்று திரளுங்கள் மாநில சுய உரிமையை மீட்டெடுப்போம் என்று எம் இயக்கத்தின் எதிர்காலம் நாளைய இயக்கத்தின் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ஏறக்குறைய ஓராண்டு காலம் உழைத்து இந்த மாநாட்டை உருவாக்கி இருக்கிறான் இந்த மாநாட்டில் முற்றிலும் இளைய தலைமுறை இதோ வந்துவிட்டது இளைஞர் வட்டாலம் உண்மை தாங்கி பிடிக்க என்று நாம் கொண்டாடுகிற நேரம் இந்த நேரம் மாண்பிற்குரிய பொதுச் செயலாளர் அமர்ந்திருக்கிறார் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்கள் அமர்ந்திருக்கிறார் இந்த மாநாட்டினுடைய ஒருங்கிணைப்பாளர் மாண்பிற்குரிய அண்ணன் மாநாடு என்றாலே அண்ணன் நேரு அவர்களுடைய பெயர்தான் என்னாலும் நிலைத்து நிற்கும் நான் பின்னால் உட்கார்ந்து கொண்டு அவர் முன்னால் உட்கார்ந்து இருந்தார் நான் பார்த்த செய்தியை பகிர்கிறேன் அவர் காலில் அணிந்திருக்கிற செருப்பை பார்த்தேன் அவர் காலில் அணிந்திருக்கிற செருப்பை பார்த்தேன் இந்த நூறு ஏக்கரில் நடந்து நடந்து அவருடைய செருப்பு தேய்ந்திருக்கிறது நண்பர்களே அப்படி உழைத்து இந்த மாநாட்டை உருவாக்கி இருக்கிறார் அவருக்கு எங்களுடைய நன்றி நண்பர்களே எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு அவதூறுகளை அடித்து நொறுக்கும் கழகம் எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு அவதூறுகளை அடித்து நொறுக்கும் கழகம் நாளைக்கு வரப்போகிற ஒரு அவதூறு செய்தியை இப்போதே சொல்லிவிடுகிறேன் நாளைக்கு வரப்போகிற ஒரு தலைப்பு செய்தி அவதூரை இப்போதே சொல்லிவிடுகிறேன் தினமலர் என்கிற ஒரு பத்திரிகை நாளைக்கு முதல் பக்கத்தில் ஒரு படம் போடும் காலை ஆறு மணிக்கு மாநாட்டுக்கு வெளியில் ஒரு புகைப்படத்தை எடுத்து பாருங்கள் திமுக மாநாடு டனால் பனால் காலி நாற்காலி என்று எழுதுவான் மூளைக்குள்ளே மலம் வைத்திருக்கிறவர்களுக்கு எத்தனை முறை சொன்னாலும் தோழர் பத்தாது நாங்கள் அவதூறுகளை அடித்து நொறுக்குவதற்கு எங்கள் இளைஞர் படை இருக்கிறது வரலாற்றுடைய பின்பக்கங்களுக்கு நான் போய் பார்க்க எத்தனைக்கிறேன் வரலாற்றினுடைய பக்கங்கள் பொதுச் செயலாளர் உட்கார்ந்து இருக்கிறார் இந்த என்னுடைய வயதிற்கு மேற்பட்ட இரண்டு வயது அனுபவம் உடையவர் இயக்கத்தில் பேரறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினெட்டு மாலை பேசுகிற போது நான் இங்கே நடப்போகிறது ஒரு ஒட்டு மாஞ்சடி இந்த ஒட்டு மாஞ்சடி வளரும் கிளை விடும் பூக்கள் பூக்கும் கிளைகள் விட்டு இலைகள் வரும் காய்கள் வரும் கனிகள் வரும் ஆனால் அந்த கனிகளை ஒன்று புசிப்பதற்கு நானோ என் தம்பி கருணாநிதியோ இங்கே இருக்க மாட்டோம் ஆனால் இந்த நட்ட போகிற அந்த மாமரத்தின் கீழ் தமிழினம் தன்மானத்தோடு வாழும் அந்த வாழ்க்கை பிடிக்காமல் ஆரிய பார்ப்பன கூட்டம் அந்த மரத்தின் மீது கல்லறியும் என்று அண்ணா கலகம் தொடங்குகிற போதே ஆரிடம் சொன்னார் ஆகவே தான் நாங்கள் இன்றைக்கு கல்லடி பட்டுக் கொண்டிருக்கிறோம் தந்தை பெரியார் இந்த இயக்கத்தை தொடங்குகிற சொன்னார்கள் தந்தை பெரியாரின் மீது சுமத்தப்பட்ட அவதூறுகள் அதற்கு பிறகு பேரறிஞர் அண்ணா இயக்கம் கண்டார் மாநில சுயாட்சி பேசினார் அண்ணாவை என்னதெல்லாம் விமர்சனம் செய்தார்கள் அண்ணாவை இந்த இயக்கத்தில் இருக்கிற தலைவர்களுடைய கொள்கைகளை எவனும் விமர்சனம் செய்துவிட முடியாது ஆனால் எல்லோரையும் தனிநபர் தாக்குதல் அண்ணா தேர்தலில் அண்ணா தேர்தலில் நிற்கிறார் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் காரர்கள் தேசியின் மகன் தேர்தலில் போட்டியிடுகிறார் என்று போட்டபோது அண்ணா சொன்னார் அண்ணா கொதித்தெழுந்தார்கள் தொண்டர்கள் போனார்கள் போய் நின்றார்கள் நின்று சொன்னார்கள் அண்ணா உன்னை வேசி மகன் என்கிறார்கள் எங்களுக்கு கொந்தளிக்கிறது என்று சொன்னபோது அண்ணா சொன்னார் அந்த இடத்தில் போய் ஒரு விளக்கை பற்றவை மக்கள் எல்லோரும் பார்க்கட்டும் அவர்கள் லட்சணம் அங்கே தெரியும் என்று அவதூர்களுக்கு பாடம் கற்பித்தவர் இந்த இயக்கத்தின் தந்தை பேரறிஞர் அண்ணா நாங்கள் அதையும் படித்திருக்கிறோம் அண்ணாவிற்கு பிறகு நான் கால ஓட்டத்தில் மிக விரைவாக நகருகிறேன் நேரம் குறைவு இன்னும் மூத்த தலைவர்கள் பேச இருக்கிறார்கள் நண்பர்களே இந்த இயக்கத்தில் நான் இந்த நேரத்தில் நினைவு கூற வேண்டும் என்று சொன்னார் இந்த இடத்தில் ஒருவர் இருக்க வேண்டும் என்று அவர் நம் உயிரெல்லாம் நிறைந்திருக்கிற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் இந்த இடத்தில் அமர்ந்திருக்க வேண்டும் அப்படி அவர் அமர்ந்திருந்தால் என்ன செய்திருப்பார் என்ன செய்திருப்பார் வா தம்பி உதயநிதி இதோ பார் உன் தலைமையில் கருப்புச் சோப்பு பட்டாளம் என் அண்ணன் உதயநிதியை உச்சி முகர்ந்து கொண்டாடி இருப்பார் அந்த காட்சியை நாங்கள் பார்க்க எத்தனைக்கிறோம் ஆம் நண்பர்களே ஆம் நண்பர்களே கலைஞர் மீது சுமத்தாத அவதூறுகளா அவதூறு சாணிகளை ஏறி இறைத்தது பார்ப்பனிய பணியா கும்பல் பார்ப்பனிய பணியா கும்பல் சாணத்தை வீசி அறிந்தது ஆனால் கலைஞர் சொன்னார் கலைஞர் சொன்னார் வசவாளர்கள் வாழ்க வசவாளர்கள் வாழ்க நீங்கள் எங்கள் மீது எத்தனை சொல்லுங்கள் ஆனால் நான் அந்த எனதாக்கி கொண்டு இந்த தமிழ் சமூகம் தலை நிறுவதற்கு என் உயிர் உள்ளவரை போராடுவேன் தமிழர்களே தமிழர்களே நீங்கள் என்னை தூக்கி கடலில் போட்டாலும் உங்களை சுமக்கிற கட்டுமரமாகத்தான் இருப்பேன் என்று சொன்னது நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவதூறுகளின் பக்கங்களை புரட்டுகிற போது உடனே சொல்லுவார்கள் நாங்கள் தொலைக்காட்சி விவாதங்களில் பேசுகிற போது இந்த பக்கம் ஒரிஜினல் சங்கி இந்த பக்கம் முக்காடு போட்ட சங்கி அந்த பக்கம் கோவணம் கட்டி கொண்டு ஒரு சங்கி மூன்று சங்கிகளும் சொல்லுவார்கள் கலைஞர் ஊழல்வாதி சர்க்காரியா கமிஷன் என்று இன்றைக்கு நாம் சந்திக்க போகிற தேர்தல் காலம் இது நம் மீது வருகிற சுவைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு நாம் இளைஞரணியருக்கு உண்டு சர்க்காரியா கமிஷனில் விஞ்ஞான ஊழல் என்று இந்த பாஜக சங்கி ஆர்எஸ்எஸ் கும்பல் பரப்பும் நீங்கள் நெஞ்சை நிமிர்த்தி சொல்லுங்கள்

எந்த இடத்திலும் என் தலைவன் யாருக்காகவும் தன்மானத்தை விட்டு கொடுக்கவில்லை கலைஞர் தாங்கிய அவமானங்கள் அவதூறுகள் எல்லாம் இந்த தமிழ் சமூகம் தன்மானத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் கலைஞரின் காலத்தை மிக வெடுவாக கடந்து போகிறேன் ஆம் அடுத்து இந்த நாட்டை இந்த மக்களை ஒரே ஒரு மனிதன் ஒரே ஒரு மனிதன் தன்மானத்தோடு பத்தாண்டு காலம் கூணி குறுகி போயிருந்த தமிழனின் தன்மானத்தை நிமிர்த்தியது யார் என்று சொன்னால் அந்த தன்மான தலைவன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற மாபெரும் தேசமுடைய திராவிட இயக்கத்தின் தலைவர் அவர் ஆட்சியை குறை சொல்ல முடியவில்லை அவர் ஆட்சியை குறை சொல்ல முடியவில்லை அவர் செயல்பாட்டை குறை சொல்ல முடியவில்லை ஆனால் என்ன சொன்னார்கள் கலைஞருக்கு பிறகு கட்சி இருக்காது என்று சொன்னார்கள் கலைஞருக்கு பிறகு கட்சி இருக்காது என்று சொன்னார்கள் அப்படியே கட்சி இருந்தாலும் கொள்கை இருக்காது என்று சொன்னார்கள் கலைஞருக்கு பிறகு கலைஞர் இருக்கிற போதே செயல் தலைவராக பொறுப்பேற்று அவர் தொட்ட தேர்தலிலெல்லாம் வெற்றி முகத்தை காட்டி இந்த காட்சியில் உட்கார வைத்தது நம்முடைய திராவிட மாடல் கதாநாயகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினவர்கள் தான் அவர் துண்டுச்சிட்டு வைத்து பேசுகிறார் என்றாவது அவதூறு பரப்பினான் அவர் துண்டுச்சிட்டு வைத்து பேசுகிறார் என்றாவது அவதூறு பரப்பினான் இந்தியா சொன்னது

ஸ்டாலின் இஸ் மோர் டேஞ்சரஸ் தலைவன் நம் திராவிட மாடல் என்கிற திராவிட தலைவர் நண்பர்களே நான் மிக அதற்கடுத்து இன்னும் பல விடயங்கள் நம் மீது வைக்கக்கூடிய இரண்டு அவதூறுகளை சந்திப்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் ஒன்று இந்துக்களுக்கு எதிரி திமுக என்று சொல்லி நாடாளுமன்ற தேர்தலுக்கு வருவான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு வருவான் இந்துக்கள் இந்துக்களுக்கு எதிரி திமுக என்று வருவான் நாம் சொல்லுவோம் ஆம் நீங்கள் இந்துக்களுக்கு எதிரி திமுக என்றால் இங்க இருக்கிற கூட்டத்தை சொல்லுகிறேன் சட்டப்படி இந்து கடவுளை ஏற்றுக்கொண்டு இந்து சாமியை வணங்கிவிட்டு வந்தவர்கள் கையை உயர்த்தி காட்டுங்கள் அந்த சம்பி கும்பலுக்கு தெரியட்டும் இங்கே இருக்கிறவனும் இந்துதான் என்று ஏன் இதை சொல்லுகிறோம் தெரியுமா ஏன் இதை சொல்லுகிறோம் தெரியுமா திமுக இந்துக்களுக்கு எதிரி என்பான் நாங்கள் அதற்குத்தான் நம்முடைய முதலமைச்சர் சொன்னார் அதற்குத்தான் முதலமைச்சர் சொன்னார் நீங்கள் எங்களை இந்துக்களுக்கு எதிரி என்கிறீர்களா இந்த அறநிலையத்துறைக்கு சேகர் பாபு என்கிற பக்தி பலத்தை இந்த அறநிலையத்துறை அமைச்சராக உட்கார வைத்து ஆயிரம் கோயில்களுக்கு ஒன்னரை ஆண்டு காலங்களில் குடமுழுக்கு நடத்தியது திராவிட மாடல் இந்துக்களுக்கான ஆட்சி என்று நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் ஐயா கோவில் நிலம் திருடப்பட்டது என்று பிரதம மந்திரி ஆந்திராவில் பேசுகிறார் அவரிடத்திலே சொல்லுங்கள் திராவிட மாடல் ஆட்சி வந்ததற்கு பிறகுதான் திராவிட மாடல் முதலமைச்சர் வந்ததற்கு பிறகுதான் பாஜக காரன் கொள்ளை அடித்து வைத்திருந்த ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கான நிலங்கள் மீட்கப்பட்டு இன்றைக்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டு அரசு கருவூலத்தில் இருக்கிறது ஐயாயிரம் கோடி நிலம் இன்றைக்கு தான் கடவுள்கள் எல்லாம் கருவறையில் பத்திரமாக இருக்கிறார்கள் அதையும் சொல்லுங்கள் இரண்டாவது மீது ஊழல் கரை சொல்லுவான் ஊழல் கரை என்பது பாஜக நீதித்துறைக்கு பின்னால் முன்னால் என்கிற அந்த வரலாற்றுப் பக்கத்தை எடுத்து பதிவிடுங்கள் நண்பர்களே நிறைவாய் ஒரு அவதூறுக்கு வருகிறேன் நம்முடைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் மனைவியை விட அதிகமாக நினைவுக்கு வருபவர் நம்முடைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் நண்பர்களே ஒரு செய்தி சொல்லுகிறேன் அவர் கேட்கிறார் அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது அமைச்சராக இருக்கிறார் என்று இங்கே இருக்கிற இளைஞரணி பட்டாளத்தை பார் உன்னை போல உன்னை போல குறுக்கு சால் ஓட்டி குறுக்கு வழியில் வந்து ஆட்டுக்குட்டிகளாக வாரம் நடத்தி படத்தை எடுத்து அடுத்தவன் குடியை கடுப்பவன் அல்ல எங்கள் தலைவன் இந்த இனத்துக்காய் இந்த மண்ணுக்காய் நாளைய தலைமுறைக்காய் குடியுரிமை திருத்த சட்டத்தை மேடையில் கிழித்து போட்டு இதோ நான் வருகிறேன் அனிதா மட்டுமல்ல யார் பாதிக்கப்பட்டாலும் நான் வந்து நிற்பேன் என்று சொன்ன எங்கள் வருங்கால தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை பற்றி பேசுவதற்கு ஆட்டுக்குட்டிகளுக்கு அதிவீரங்களை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை நண்பர்களே ஒற்றை செய்தி சொல்லி நான் முடிக்கிறேன் எனக்கு சீட்டு வைத்து விட்டார்கள் நாங்கள் ஏன் அவரை ஏற்றுக்கொள்கிறோம் நாங்கள் ஏன் அவரை ஏற்றுக்கொள்ளுகிறோம் அவர் ஒரே ஒரு செய்தி சொன்னார் ஒரே ஒரு செய்தி சொன்னார் சாவர்கர்கள் நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டார்கள் சாவர்கர்கள் நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டார்கள் ஆனால் சனாதனம் குறித்து பேசிய போது சனாதனம் குறித்து பேசிய போது நீதிமன்றத்துக்கு வழக்கு

ஈவன் அட் திஸ்ட் ஸ்ட்ரக்சர் இயர் நேஷனல் லெவல் லீடர் ஒரு பவரஸ் ஆக அம்பேத்கர்

முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் புகழ் என்று சொல்லி தொமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்